நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. நம்மள்ட்ட ஃப்ராக் பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபாயிலிருந்து விற்கிறது கொடுத்துட்ருக்குங்க. வெறும் ஃப்ராக் வந்து 10 ரூபாய்ங்க. இப்போ நீங்கள் கையில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஃப்ராக் வந்து வெறும் 10 ரூபா தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ஆடைகள் வாங்கும்போது நம்ம 10,000 ரூபாய்க்கு ஆடைகள் ஃப்ரீயாக கொடுக்குறோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 24 ஃப்ராக் வந்து நம்ம 1 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. அது எப்படின்னு வீடியோ முடிவில் லாஸ்ட்டில் சொல்லியிருப்போம். அதே மாதிரி வீடியோ முடிவில் நம்ம கடைக்கு எப்படி வரணுங்கிற அட்ரஸும் சொல்லியிருப்போம். சரிங்களா? 10 ரூபா, 20 ரூபா, 25 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபாய்ன்னு ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க லோ ரேஞ்சிலேயே. சரிங்களா? அந்த ரேஞ்சிலே நீங்கள் வந்து ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு சரக்கு வேணா கூட எடுத்துகிட்டு போகலாங்க. விலை கம்மியில் அவ்வளோ கலெக்ஷன் இருக்குங்க. சரிங்களா? எல்லாமே வந்து பாதி ரேட்டு தாங்க. நீங்கள் 10,000 ரூபாய்க்கு எடுக்கும்போது 10,000 ரூபாய்க்கு உங்களுக்கு சரக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். அதாவது வந்து நீங்கள் 10,000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா 20,000 ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாங்க. சரிங்களா? அந்த மாதிரி இது வந்து ஃப்ராக் உங்களை காட்டிகிட்டு இருக்கோம். எல்லா ஐட்டமும் நம்ம இந்த வீடியோவில் காட்டியிருக்கோம் பாருங்கள். நீங்கள் ஃப்ராக் மட்டுமே 10,000 ரூபாய்க்கு எடுக்க வேண்டியதில்லை. A to Z எல்லா ஐட்டம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. சரிங்களா? எல்லாமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி 10,000 ரூபாய்க்கு எடுக்கும்போது 10,000 ரூபாய்க்கு வந்து நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. அதாவது வந்து 10,000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா 20,000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. பிறந்த குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே வந்து நம்ம ட்ரெஸ் இருக்குங்க. இப்போ வந்து ஃப்ராக் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கிறோம். 10,000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீங்க. நீங்கள் ஃப்ராக் மட்டும் எடுக்க வேண்டியதில்லை, எல்லா ஐட்டமும் எடுத்துக்கலாங்க. இந்த ஃப்ராக்லாம் 25 ரூபா தாங்க. ஃப்ராக் மட்டும் நீங்கள் எடுக்க வேண்டியதில்லை, எல்லாமே எடுத்துக்கலாங்க. Frock, Baba suit, pant shirt, churidar, top மற்றும் பேண்ட் ஷர்ட்டு பெரியவங்களது எது வேணால் நீங்கள் A to Z எல்லா ஐட்டமும் எடுத்துக்கலாம். 10,000 ரூபாய்க்கு எடுக்கும்போது உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீயாகவே நம்ம சரக்கு வந்து கொடுத்துருவோம். பேக்கிங்கு, புக்கிங்கு எல்லாமே ஜிஎஸ்டி எல்லாமே ஃப்ரீயாகவே நம்ம பண்ணி கொடுத்துருவோங்க. சரிங்களா? நீங்கள் வந்து சரக்கு எடுத்தீங்கன்னா சரக்கு வந்து உங்கள் ஊரில் வந்து சேர்ற வரைக்கும் நாங்கள் பொறுப்பேற்று அது எல்லாமே கரெக்டாக பண்ணி கொடுத்துருவோங்க. ஜிஎஸ்டி உங்களுக்கு ஃப்ரீயாகவே போட்டு கொடுத்துருவோம். வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து நம்ம ஃப்ராக் ஸ்டாக் ஃப்ராக் கொடுத்துட்ருக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 6 ஃப்ராக் வந்து நம்ம 1 ரூபாய்ன்னு கொடுக்குறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ லாஸ்ட்டில் நம்ம சொல்லியிருப்போங்க. 6 ஃப்ராக் இல்லைங்க, சாரிங்க, 24 ஃப்ராக் நம்ம 1 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அது வீடியோவில் முடிவாக சொல்லியிருப்போம். 24 ஃப்ராக் நம்ம 1 ரூபாய்க்கு எப்படி கொடுக்குறோம், நீங்கள் மறுபடியும் 10,000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு உங்களுக்கு எப்படி ஃப்ரீயாக எடுக்கிறதுங்கிறத அதை நம்ம பேசி சொல்லிட்டோம். ஜீன்ஸ் ஃப்ராக்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபாய்க்குலாம் இருக்குது. அந்த மாதிரி ரொம்ப சீப்பான ரேட்டில் இருக்குது. 10, 20, 30, 40, 50 அந்த மாதிரி சீப்பான ரேட்டில் நிறைய ஐட்டங்கள் இருக்குது. நீங்கள் 10,000 ரூபாய்க்கு வாங்கும்போது 10,000 ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். அதாவது 10,000 ரூபாய் கொண்டு வந்தீங்கன்னா 20,000 ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாங்க. 24 ஃப்ராக் வந்து 1 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாங்க. அது எப்படிங்கிறத வீடியோ முடிவாக லாஸ்ட்டில் சொல்லுவோம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாட்டியும் கூட உங்கள் நண்பர்கள் பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு தெரியாது, அதனால் வந்து நீங்கள் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எல்லா மாநிலங்கள்லேருந்து வீடியோ போடுவோம். சரிங்களா? எல்லாமே ரொம்ப சீப்பாக கொடுப்போம். எங்கேயுமே நம்ம வந்து சொந்தமாக கல்கத்தாவில் தயார் பண்ணுறதுனால இவ்வளோ கம்மியாக கொடுக்குறோம். இந்த ரேட்டில் நீங்கள் கல்கத்தாவே போனாலும் வாங்க முடியாதுங்க. அவ்வளோ சீப் ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. சரிங்களா? அதாவது வந்து பாருங்கள், அவ்வளோ விலை கம்மி. இது எல்லாமே எவ்வளோ ரேட்டு, இந்த ரேட்டுக்கு யார்ட்டையுமே நீங்கள் வாங்க முடியாது சரக்கு. நீங்கள் கல்கத்தாவே போனால் கூட வாங்க முடியாது. வெறும் 10 ரூபாயிலிருந்து கொடுத்துட்ருக்கோம் சரக்கு. அது 10,000 ரூபாய்க்கு வேணால் 10,000 ஃப்ரீ ஆஃபரில் போயிட்டுருக்குங்க.
சரிங்களா? ரெண்டாவது 6 ஃப்ராகு 24 ஃப்ராகு 1 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. அதே என்னென்னு கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சொல்லிடுவோம், தெளிவாக எப்படிங்கிறத சொல்லிடுவோம். கடையினுடைய அட்ரஸ்ஸு நம்ம எப்படி கடைக்கு நீங்கள் வரணுங்கிறதையும் அதே இது பண்ணியிருப்போம். இப்போ இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து 24 ஃப்ராக் 1 ரூபாய்ங்க. அது எப்படி இப்போ காட்டுறோம் பாருங்கள். உங்களுக்கு இது மாதிரி கலெக்ஷன் நிறையா இருக்குது. சாம்பிளுக்கு 4 நான் காட்டுறேன், 4 மாடலு. இதில் 6 பீஸ் எடுத்துக்கலாங்க, இதில் 6 பீஸ் எடுத்துக்கலாங்க, இதில் 6 பீஸ், அதாவது ஒரு கட்டுங்க, இதில் 6 பீஸ் ஒரு கட்டுங்க. இதே மாதிரி நிறைய மாடல் இருக்குது. 50 ரூபா ஃப்ராகு உங்களுக்கு 24 ஃப்ராக் நம்ம 1 ரூபாய்க்கு கொடுக்குறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் 10,000 ரூபாய்க்கு ஆடைகள் வாங்கும்போது உங்களுக்கு வந்து 10,000 ரூபாய்க்கு ஆடைகள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். அது இல்லாமல் நீங்கள் வந்து வெறும் 1 ரூபா கொடுத்துட்டு இந்த 24 ஃப்ராக் எடுத்துக்கலாங்க. 4 கட்டு ஃப்ராக்கு இந்த மாடல் இல்லை, 50 ரூபா ஃப்ராக் நீங்கள் எந்த கட்டு வேணால் உங்கள் சாய்ஸ்க்கு எடுத்துக்கலாங்க. நன்றிங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க கடைக்கு. நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market, cheap and best, ஈரோடுங்க. இப்போ வந்து நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ஆடைகள் வாங்கும் போது 10,000 ரூபாய்க்கு ஆடைகள் வந்து நம்ம ஃப்ரீயாக தர்றோங்க. சரிங்களா? நீங்கள் 10,000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா 20,000 ரூபாய்க்கு ஆடைகள் வாங்கிக்கலாங்க. ஷர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து 49 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஷர்ட் ஐட்டம் வந்து நம்மள்ட்ட 49 ரூபாயிலிருந்து இருக்குங்க. இப்போ இந்த நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த ஷர்ட்டு வந்து 49 ரூபா தாங்க. சரிங்களா? 49 ரூபாங்க. லாஃபர் காட்டன் ஷர்ட்டு நான் வெறும் 49 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. சரிங்களா? 10,000 ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு வாங்கும் போது உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு சரக்கு நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். இந்த ஷர்ட்டினுடைய விலை வந்து வெறும் 49 ரூபா மட்டும்தாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து காட்டன் ஷர்ட்டுங்க. ஆஃப் ஹேண்டு ட்ரிபிள் ஸ்டிச்சிங் போட்டது வெறும் 70 ரூபா தாங்க. இது எல்லாமே 70 ரூபா தாங்க. ஆஃப் ஹேண்ட் ஷர்ட் பூராமே 70 ரூபா தாங்க. நீங்கள் எந்த ஷர்ட் எடுத்துக்கிட்டாலும் ஆஃப் ஹேண்ட் ஷர்ட்டு 70 ரூபா தாங்க. ஃபுல் ஹேண்ட் அதுலேயே ஃபுல் ஹேண்ட் எடுத்தீங்கன்னா 80 ரூபா வருங்க. ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டு வந்து 80 ரூபாங்க. லாஃபரு, காட்டனு, தொப்பி shirt, cap shirt, Pallipalayam cotton ஷர்ட்டுங்க. இது வந்து பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது 150 ரூபா. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக வெறும் 75 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட் நம்ம 150 200 விற்றுட்டு இருந்தோம். காட்டன், பியூர் காட்டன் ஷர்ட்டுங்க. இதில் வந்து எல்லா சைஸும் வந்துடும். இது வந்து உங்களுக்கு வெறும் நம்ம 75 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோங்க. பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டு வெறும் 75 ரூபா தாங்க. சரிங்களா? சரக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் இருக்குங்க, நிறைய வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஷர்ட்டுங்க, 300 ரூபாங்க. நம்ம டிஸ்கவுண்ட் போக 150 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஜீன்ஸு, காட்டனு எல்லாமே வந்துருங்க. லாஃபரு, பாப்கார்னு, எல்லா ஷர்ட்டும் எல்லா ஐட்டங்களும் இருக்குங்க. எம்எல் XL 3 size வந்துருங்க. எல்லா சைஸும் எல்லா சரக்கும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டபுள் XL ஷர்ட்டுங்க. அதாவது வந்து இதுலேயே வந்து நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா டபுள் XL இருக்குது, 3XL இருக்குது. இப்போ நான் போட்டிருக்க ஷர்ட்டை வந்து 3 XXLங்க, 120 ரூபா வருதுங்க.
இதில் வந்து பாருங்கள், இது வந்து எம்எல் எக்ஸ்எல் அதே கலர் சேம் கலர் தான், நான் போட்டிருக்க கலர் தான் வந்து 110 ரூபா. எம்மு எல்லு எக்ஸ்எல் நீங்கள் 3 சைஸ் எடுக்கும்போது 110 ரூபா வருங்க ஆவரேஜ் ரேட்டு. டபுள் எக்ஸ்எல் வந்து நானே போடலாம், 120 ரூபா 44 சைஸுங்க. இதில் பெரிய சைஸ் 3XL இருக்குது. 46 சைஸ் வந்து 3XL வந்து 130 ரூபா தாங்க. நல்ல ஃப்ரீ சைஸாக இருக்கும். டபுள் எக்ஸ்எல்லே பாருங்கள், என் பாடிக்கே வந்து பாருங்கள் எவ்வளோ லூஸாக எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்டுங்க வெறும் 125 ரூபா தாங்க. இதில் வந்து காட்டன் ஜீன்ஸ் இருக்குது, ஜோக்கர் ஜீன்ஸ் இருக்குது, ஜீன்ஸும் இருக்குது. எது வேணால் எடுத்துக்கலாம். நீங்கள் 125 ரூபாய்க்கு எல்லா ஜீன்ஸுமே இருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்க ஜீன்ஸ் வந்து மும்பை ஜீன்ஸுங்க, ஹெவி குவாலிட்டி. இது 500 ரூபா ஜீன்ஸு உங்களுக்கு 250 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். பிராண்டட் ஜீன்ஸ் பாருங்கள், லேபிள் டேக்கு எல்லாமே பாருங்கள், அதே சேம் பிராண்டடுங்க. இதெல்லாம் வந்து 500 ரூபா விற்கிற ஜீன்ஸ் தான் நம்ம 250 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் ஆஃபர் ரேட்டில். சரிங்களா? நீங்கள் 10,000 ரூபாய்க்கு சரக்கு வாங்கும்போது 10,000 ரூபா சரக்கு ஃப்ரீ. ஸ்ட்ரெச்சபிளுங்க, சூப்பராக இருக்கும். இது பாக்ஸ் ஷர்ட் பார்த்தீங்கன்னா 300 ரூபா ஷர்ட்டு நம்ம 150 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிளேனு, காட்டனு, செக்குடு எல்லாமே இருக்குங்க. சரிங்களா? எல்லா மாடல் இருக்குது. ஸ்டாக்குன்னு பார்த்தீங்கன்னாலும் நிறைய ஸ்டாக் இருக்குங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து எத்தனை ஷர்ட்டு வேணாலும் கிடைக்கும். 5000 ஷர்ட்டு நீங்கள் கேட்டிங்கனாலும் கிடைக்குங்க. சரிங்களா? ஃபுல்லாக ஸ்டாக், பண்டிகை காலமாக இருக்கனால ஃபுல்லாக ஸ்டாக் கொண்டு வந்திருக்கிறோம். பாருங்கள், இதெல்லாம் பாக்ஸ் தான். இது வந்து சாம்பிள் ரூம் தாங்க. சாம்பிள்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ வெரைட்டிகள் வச்சுருக்கோங்க. சரிங்களா? அடுத்து வந்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் சாம்பிள் ஐட்டம் தான். சாம்பிள்லேயே நம்ம இவ்வளோ வெரைட்டி வச்சுருக்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து 75 ரூபா ஷர்ட்டு. அப்புறம் வந்து டாப் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 33 ரூபாயிலிருந்து கொடுக்குறாங்க. வெறும் 33 ரூபா. இந்த கிரீன் கலர் செக்குடு டாப் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் டாப்பு வெறும் 33 ரூபா தாங்க. சரிங்களா? 33 ரூபாயிலிருந்து எல்லா ரேட்லையும் இருக்குங்க. நம்மள்ட்ட வந்து 80 ரூபாய்க்கு டாப் இருக்குது. சுடிதார் செட்டே வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சுடிதார் செட்டே 100 ரூபா, 120 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. நல்லா வெஸ்டர்னு, நயாரா, ஆலியா கட்டு இதெல்லாம் வந்து வெறும் 200 ரூபா தான் வருதுங்க உங்களுக்கு. ஃப்ராக் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா, 125 ரூபா அந்த மாதிரி ஐட்டங்கள் இருக்குது. ஃப்ராக் ஐட்டம்லாம் 100 ரூபா, 125 ரூபா இருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நம்ம வந்து சீப் ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். ரெண்டாவது நீங்கள் 10,000 ரூபாய்க்கு வாங்கும்போது 10,000 ரூபாய்க்கு சரக்கு வந்து ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 ரூபா செட்டு நம்ம 150 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோங்க. சரிங்களா? செட்டே 150 ரூபா தான். டாப்பு ஸ்கர்ட்டு ரெண்டும் சேர்ந்து 150 ரூபா. தனித்தனியாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். டாப் 75 ரூபா வரும், ஸ்கர்ட் 75 ரூபா வருங்க. தனித்தனியாக வேணாலும் தனித்தனியாக கிடைக்கும். செட்டாக வேணாலும் செட்டாக கிடைக்குங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி வாங்கிக்கலாங்க. அந்த மாதிரி தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 33 ரூபா டாப்பில் வந்து இது வந்து செட்டு வாய்ஸுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து அசார்டேடுங்க. 33 ரூபா, இது 33 ரூபா தான். இது மிக்சிங் எல்லா டாப்பும் கலந்து வரும். அதில் எத்தனை பீஸ் வேணாலும் இருக்குது, எடுத்துக்கலாங்க 33 ரூபாயிலேயே உங்களுக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கிரீன் கலர்ல செட்டு வைஸ் கலர்கள் மாறி வரும். அது 33 ரூபா தான் உங்களுக்கு எடுத்துக்கலாம். எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது, எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாங்க. சரிங்களா? அப்போ நீங்கள் அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஷர்ட் பண்ணிட்டு இருக்குங்க. டிஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா 33 ரூபா தாங்க. இந்த டிஷர்ட்டு மிக்சிங் டிஷர்ட்டு வெறும் 33 ரூபாய்க்கே கொடுத்துட்ருக்கோம் டிஷர்ட்டு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா ஐட்டமும் நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க. A to Z நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ ஆடி ஆஃபர் போயிட்டுருக்கு. உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீ ஆஃபர் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோலேயே சொல்லியிருப்போம், 24 ஃப்ராக் வந்து நம்ம 1 ரூபாய்க்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறோங்க. அது எப்படின்னு வீடியோ உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்லியிருப்போம் பாருங்கள். 24 ஃப்ராகு நீங்கள் வெறும் 1 ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க, அதையும் சொல்லியிருப்போம். இதெல்லாம் பாருங்கள், வெஸ்டர்ன் மாடலுங்க, வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸு. வெஸ்டர்ன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 25 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. வெறும் 25 ரூபாயிலிருந்து நமக்கு வெஸ்டர்ன் ட்ரெஸ் நம்மள்ட்ட இருக்குங்க நம்ம கடையில். சரிங்களா? 25 ரூபாயிலிருந்து வெஸ்டர்ன் ட்ரெஸ் இருக்குங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு 25 ரூபாயிலிருந்து எல்லா சைஸ்லையும் இருக்குங்க. அதே மாதிரி western shirt, churidar set, Alia model எல்லாமே ஃபேன்சி மாடல், ஃபுல்லாக கரண்ட் மாடல் எல்லாமே இருக்குது. வெஸ்டர்னில் நிறைய கலெக்ஷன் வந்திருக்குங்க. 10,000 15,000 மாடல் வெஸ்டர்னில் மட்டுமே வந்திருக்குங்க. அவ்வளோ சரக்கு வந்திருக்கு பாருங்கள். நிறைய மாடல் தொங்க விட்ருக்குறோம். அதெல்லாமல் நீங்கள் வந்து இது வந்து சாம்பிள் ரூம் தான், சாம்பிள் தான் வச்சுருக்கிறோம். குடல் நிறையா இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோழிங்க. இதெல்லாம் 150 ரூபா தான் வரும். வெறும் 150 ரூபாய்க்கு சோழிங்க. காக்கரா சோழி அந்த மாதிரி வெறும் 150 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோங்க. 150 ரூபாய்க்கு நம்ம சோழி கொடுத்துட்ருக்குறோம். லஹங்கா சோழி அந்த மாதிரி 150 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஃப்ராக்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட 10 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆயிடுதுங்க. வெறும் 10 ரூபாயிலிருந்து ஃப்ராக் நம்ம பண்ணிகிட்ருக்குறோங்க. 10 ரூபா தாங்க. 10 ரூபாயிலிருந்து எல்லா ரேஞ்சிலையும் இருக்குங்க. 10, 20, 30 அந்த மாதிரி எல்லா ரேஞ்சிலையும் பண்ணிகிட்ருக்குறோம். சரிங்களா? நீங்கள் 10,000 ரூபாய்க்கு எடுக்கும்போது 10,000 ரூபா ஆஃபருக்கு வந்துடும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ராக்லாம் பாருங்கள், எல்லாமே நல்லா ஹெவி குவாலிட்டி தான். எல்லா ஐட்டமும் இருக்குது. 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா அந்த மாதிரி சீப்பான ரேட்லேயே நிறைய வெரைட்டி இருக்குங்க. நீங்கள் வந்து வாங்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு இப்போ சம்மர் டிஸ்கவுண்ட்டு, ஆடி தள்ளுபடி இதுக்கெலாம் வந்து நிறைய போடலாங்க. நிறைய வியாபாரம் கிடைக்கும், உங்களுக்கு நிறைய பிஸ்னஸ் ஆகும். எல்லாமே ஃபுல்லாக ரொம்ப சீப்பு ரேட்டில் போட்டுருக்குறோம். சரிங்களா? வெரைட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. மாடலெல்லாம் நிறைய இருக்குது. இங்கே சாம்பிள் தான் வச்சுருக்கோம். அது இல்லாமல் கீழே 5000 சைடில் குடோன் தனியாக இருக்குது. இங்கே சாம்பிள்லேயே பார்த்தீங்கன்னாவே இங்கேயே பல லட்ச ரூபாய்க்கு சரக்கு வச்சுருப்பாங்க. உங்களுக்கு எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் ஒரே டைமில் 10 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். மினிமம் பர்ச்சேஸ் நம்மள்ட்ட 10,000 ரூபாய்ங்க. 10,000 ரூபாய்க்கு வாங்கும்போது 10,000 ரூபாய்க்கு நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. சரிங்களா? அது இல்லாமல் வந்து நீங்கள் வந்து ஒவ்வொன்றுலேயுமே ஆஃபர் இருக்குது. ஒவ்வொரு ஐட்டம் எடுக்கும் போதுமே நம்ம வந்து ஆஃபர் கொடுத்துட்ருக்குறோம். அதாவது வந்து சின்ன குழந்தை ஃப்ராக்னா 24 ஃப்ராக் 1 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. சரிங்களா? அப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 4 பாக்ஸ் ஷர்ட்டு 1 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 6 டாப் 1 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 6 வெஸ்டர்ன் ட்ரெஸ் 1 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 10,000 ரூபாய்க்கு எடுக்கும்போது இது வந்து 6 பீஸ் வந்து நீங்கள் 1 ரூபா கொடுத்து எடுத்துக்கலாங்க. 10,000 ரூபாய்க்கு எடுக்கும்போது மறுபடியும் 10,000 ரூபாய்க்கு சரக்கு நம்ம எக்ஸ்ட்ரா கொடுப்போம். அதெல்லாமல் நீங்கள் 1 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இந்த ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா 15 ரூபாய்ங்க. வெறும் 15 ரூபா தாங்க இந்த தொங்குற ஷர்ட்டு.
பாருங்க, அது 25 ரூபா, இந்த ஷர்ட்டு 15 ரூபாங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பாய்ஸ் ஐட்டத்தில் எல்லாமே இருக்குதுங்க. பேண்ட் ஷர்ட் வந்து 6 பேண்ட் ஷர்ட்டு 1 ரூபாய்ன்னு கொடுத்துட்ருக்கோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அப்படித்தாங்க. 10,000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கும்போது 10,000 ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் 6 பேண்ட் ஷர்ட்டு உங்களுக்கு 1 ரூபாய்ன்னு கொடுப்பாங்க. சரிங்களா? எல்லா மாடலும் இருக்குங்க. A to Z பிறந்த குழந்தையிலிருந்து பெரிய 15 வயசு பையன் வரைக்கும் செட்டாகவே நம்ம கடையில் வந்துடும். அதான் ஒரு ஸ்பெஷல். மற்ற கடையிலலாம் 34க்கு மேலே செட்டு கிடைக்காது. நம்மள அப்படி இல்லை, 50 சைஸ் வரைக்கும் செட்டு இருக்குங்க. அதான் வந்து ஒரு 15 வயசு பையன் வரைக்கும் போடலாங்க. இந்த மாதிரி இப்போ நான் காட்டுற பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 200 சில்லறை தான் வரும். 15 வயசு பையனுக்கு அழகாக கொடுக்கலாங்க. இந்த பேண்ட்டுங்க, அதாவது வந்து பேக்கி பேண்ட்டு, லாஃபர் ஷர்ட்டுங்க. இது வந்து நீங்கள் வந்து அழகாக கொடுக்கலாங்க. நன்றிங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.